ஜென்மம் எடுத்தா கூட அண்ணா, நான் எத்தனை பொறப்பு எடுத்தா கூட உன் கூட பிறக்கிற பாக்கியத்தை எனக்கு கூட அண்ணா. நீ அண்ணா, நான் பாவப்பட்ட பாவிட, நான் பரதேசி பாவிட, நான் அண்ணன் தம்பி பாசம் இல்லாத பரதேசி பாவிடு. அண்ணா, நான் அண்ணன் தம்பி இல்லாத அனாதையா நிக்கிறேன்டா அண்ணா. என் பொறுப்பு கொடிய நாங்க மனங்கலங்கி அழுதாக்க, நாங்க கூட பிறந்த பொறப்பு அண்ணா, நாங்க குடியில பிறந்தவங்க அண்ணா, நாங்க உங்க கூட பிறந்த பொறப்புடு அண்ணா. நாங்க மனங்கலங்கி அழுதாக்க நம்ம குடும்பம் தான் ஈடேறது அண்ணா. என் பொறப்ப நான் செத்துட்டேன்னு தெரிஞ்சாக்க காசிமா நகருக்கு சென்று காசிராஜாவை பார்த்து பெண் பார்த்து இந்த திருமாங்கல்யம் என் கழுத்திலே சூட வைத்தார் என்னுடைய அண்ணன். அம்மா, இந்த தாலி நான் கிணத்தின் கரைமேல் ஏன் வைக்கிறேன் தெரியுமா? ஆடு மாடு மேய்க்கின்றவர் கண்களுக்கு கரும் பாறையாக சர்ப்பமாக தெரிய வேண்டும். அம்மையை மிதித்து அருந்ததியை பார்த்து பத்து பேர் அதிக பச்சை பந்திலே அக்னியை சாட்சி வைத்து கட்டிய தாலி, என்னை தொட்டு தாலி கட்டிய காசிராஜா என் கணவருக்கு இது திருமாங்கல்யமாக தெரிய வேண்டும். அண்ணா, ஆடு மாடு மேய்க்கின்றவர் கண்களுக்கு கரும் பாறையாக சர்வமாக எங்க அண்ணன் என் கூட பிறந்த என் பொறப்புக்கும் என்னை தொட்டு தாலி கட்டி என் தெய்வத்திற்கும் இது திருமாங்கல்யமாக ஜொலிக்க வேண்டும். அண்ணா, என் குழந்தைகள் இறந்து விட்டு அதே கிணத்திற்கு நானும் வழியாக போகின்றேன். அண்ணா, ஆயிரம் விரோதம் பகை இருந்தா கூட நீ ஆத்தா விட்டு கோடி போட மறந்துடாத. என் பொறுப்பு கொடியே அம்மா, தெய்வங்களே என்னை மன்னித்து விடுங்கள். அதே கிணத்தில் நானும் பலியாக போகின்றேன். தாய் இல்லாத பிள்ளைகள் என்று தலை மீது அடிப்பார்களே, பெத்தவளுக்குத்தான் தெரியும் ஒரு பிள்ளை படுற வேதனை. பத்து மாதம் கர்ப்பத்திலே சுமந்து படாத பாடுபட்டு நெத்தீர் வேறு நிலத்திலே விழுகி யமனோடு போராடி மறுபிறவி கண்டு மாலா பெயர் கொண்டு பிள்ளைய பெற்றவளுக்கு தான் அது அருமை தெரியும். தாய் என்ற பெயரில் எத்தனை பேர் தாயாக வந்தாலும் தன்னை பெற்றவளுக்கு சமமாகாது. உறவு என்று சொல்லி எத்தனை பேர் வந்தா கூட பெத்தவனால மட்டும்தான் ஒரு பிள்ளைய புரிஞ்சுக்க முடியும். அண்ணா, என் குழந்தைகளை எல்லாம் நான் கொன்னுட்டேன். தாய் இல்லாத பிள்ளைகள் என்று தலை மீது அடிப்பார்களே, சித்திரவதை யார் யார் என்னென்ன கொடுமைப்படுத்துவார்களோ என் குழந்தைகளே. என் குழந்தைகளோடு இந்த பாவியின் ஆத்மா பிரிய போகின்றது. அப்பா, ஆண்டவனே சர்வேஸ்வரா, பெற்ற தாய் மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உடலை மேவிய உடல் மற உயிர் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் தன்னை கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதை மறந்தாலும், நட்டவத்தோர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஆண்டவனே காசி விஸ்வநாதா சர்வேஸ்வரா, என்னை ஏற்றுக்கொள் ஆண்டவா. ஐயோ.